Tamil பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் ஏ டு இசட் தமிழ். நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ration card சம்மந்தமாக ஒரு புதிய அப்டேட் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாடு பொது விநியோக திட்டம் tnpds வெப்சைட்டில் வந்து ஒரு புதிய அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ration card வச்சுருக்கவங்க பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லோரும் கடையில் போய் வாங்குவாங்கன்னு சொல்ல முடியாது. சிலவங்க வந்து வெளியூரில் வேலை பார்க்கலாம், சிலவங்க வயசானவங்களாக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி சமயத்தில் அவங்க வாங்குறதுக்காக க்யூவில் போய் நின்று காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. புதிய அப்டேட் வந்து இந்த tnpds வெப்சைட்டில் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பிரதிநிதித்துவம், அதாவது நீங்கள் யாராவது ஒருத்தரை வந்து இந்த ration card கொண்டு போய் ரேஷன் கடைகளை ஜாமான் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து முகவராக நியமனம் செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்ஷனை வந்து அந்த வெப்சைட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆப்ஷன் பார்த்திங்கன்னா வயசானவங்க, நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, அதாவது வெளியூரில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்கள் வச்சுருக்கக்கூடிய நபர்களோட குடும்ப அட்டைகளுக்கு வந்து இந்த ஆப்ஷன் வந்து மிக பயனுள்ளதாக இருக்கும். அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முதல் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் எனேபிள் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட். முதல்ல உங்கள் ப்ரௌசரில் T N P D S dot G O V dot I N அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ண பார்த்தீங்கன்னா அது தமிழ்நாடு பொது விநியோக திட்டம் வந்து போகும். அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களோட லெஃப்ட் சைட் கார்னரில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. அதாவது பயனர் நுழைவு, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உங்களோட ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா புதிய அட்டை விண்ணப்பிக்க, பெயர் மாற்றம் செய்ய, முகவரி மாற்றம் செய்ய, பெயர் நீக்க, பெயர் சேர்க்கை அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கீழே கீழே பார்த்தீங்கன்னா அதாவது நியமனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இந்த ஆப்ஷன் வந்து கிடையாது. இப்போ வந்து புதுசாக இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன் மூலியா தான் நாம் வந்து நம்ம குடும்ப அட்டைக்கு வந்து ரேஷன் பொருட்கள் வாங்க ஒருத்தர் வந்து முகவராக நியமனம் பண்ணலாம். அதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த நியமனம் அப்படிங்கிற அந்த லிங்கை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண பார்த்தீங்கன்னா அடுத்த அடுத்த பாப்பப் பண்ணுற மாதிரி வரும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்ப அட்டையோட பதிவு செய்யப்பட்ட அந்த மொபைல் நம்பரை வந்து ஃபஸ்ட்டு அந்த மொபைல் எண் அப்படிங்கிறதுல நம்ம வந்து என்டர் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே ஒரு கேப்சா கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா கோடை நீங்கள் தவறு இல்லாமல் கரெக்டாக அதை என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு ஒரு பச்சை கலரில் ஒரு டேப் இருக்கும். அந்த டேப்பை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அந்த டேப்பை செலக்ட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா உங்களோட பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி நம்பரை அதுக்கு கீழே உள்ள ஓடிபி பாக்ஸ் அப்படிங்கிற அந்த இதில் வந்து அந்த ஒரு முறை கடவுச்சொல் அந்த நம்பரை வந்து நம்ம என்டர் பண்ணணும்.
கரெக்டாக உங்கள் மொபைலுக்கு எந்த நம்பர் வந்திருக்கோ அந்த நம்பரை பார்த்து அதில் என்டர் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படிங்கிற அந்த டேப்பை மறுபடியும் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண பார்த்தீங்கன்னா அது வந்து நெக்ஸ்ட் பேஜ் போகும். நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா சில டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. அதாவது பிரதிநிதியோட விவரங்கள், நம்ம யாரை வந்து பிரதிநிதியாக நியமனம் பண்ணுறோமோ அவங்களோட விவரங்களை வந்து நம்ம அதில் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவரோட பெயர் வந்து கேட்டிருப்பாங்க. அதாவது நம்ம யாரை வந்து பிரதிநிதியாக நியமனம் பண்ண போகிறோமோ அதாவது அவரோட நேமை வந்து ஃபஸ்ட்டு அதில் என்டர் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தமிழ்லையும் அதே நேமை என்டர் பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கீபோர்டு கொடுத்துருப்பாங்க. அந்த கீபோர்டு வழியாக நீங்கள் உங்களோட அந்த நியமனம் பண்ணக்கூடிய நபரோட பேர் வந்து தமிழ் வழியாக நீங்கள் அதில் என்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா நீங்கள் நியமனம் செய்யக்கூடிய நபர் வந்து ஆணா பெண்ணா திருநங்கை அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் அதில் நியமனம் பண்ணக்கூடிய நபர் யாரோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் அந்த கேட்டகரியை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட பிறந்த தேதி கேட்டிருப்பாங்க. அதாவது இந்த நியமனம் செய்யக்கூடிய நபர் வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு வயது குறையாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்கள நீங்கள் நியமனம் செய்ய முடியும். அதுக்கு கீழே இருந்தால் நீங்கள் நியமனம் செய்ய முடியாது. அதனால் நீங்கள் கரெக்டான அந்த பதினெட்டு வயசு இருந்தால் மட்டும் அந்த நபரை நீங்கள் நியமனம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நியமனம் செய்யக்கூடிய நபர் வந்து உங்களுக்கு உறவினரா அல்லது பக்கத்து வீட்டுக்காரரா அல்லது உங்களோட வேலையாளா அல்லது தெரிந்த நபரா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனில் அந்த நபர் வந்து உங்களுக்கு என்ன உறவு முறையோ நீங்கள் அந்த உறவு முறையை நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ration card நம்பர் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதிலே ஷோ ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நியமனம் செய்யக்கூடிய நபரோட அந்த ஆதார் கார்டை வந்து நீங்கள் பதிவேற்றம் பண்ண வேண்டியிருக்கும். அதோட ஜெராக்ஸ் காப்பி வந்து குறைந்தபட்சம் ஒரு எம்பிக்குள்ளே இருக்கிற மாதிரி ஜேபிஜி இல்லை பிஎன்ஜிபி காராக இருந்தால் நீங்கள் அதில் பதிவேற்றம் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட ஆதார் நம்பர் என்ன வந்து அந்த காலத்தில் வந்து அதாவது பன்னெண்டு டிஜிட் ஆதார் நம்பரை வந்து அந்த காலத்தில் வந்து நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு அந்த டேப்பை நீங்கள் செலக்ட் பண்ணணும். நீங்கள் செலக்ட் பண்ணால் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட அந்த விண்ணப்பம் வந்து அதை பதிவு செய்யப்படும். ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள், அதாவது ஒரு வாரம் அல்லது பத்து நாட்கள் அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விண்ணப்பம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு உங்களுக்கு வந்து ஒரு குறுஞ்செய்தி வரும். அதாவது உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு குறுஞ்செய்தி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நியமனம் செய்யப்பட்ட நபர் வந்து உங்களுக்காக உங்கள் ரேஷன் பொருட்களை வந்து உங்கள் கார்டுகளை கொண்டு அவரே போய் வாங்கிட்டு வரலாம். இந்த ஆப்ஷன் வந்து புதுசாக இந்த tnpds வெப்சைட்டில் வந்து உண்டாக்கியிருக்கிறாங்க, அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாருமே தெரிஞ்சு பயன்படுத்திக்கிடுங்க. இதை மாதிரி உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இந்த மாதிரி ஓல்டேஜ் பர்சன் அல்லது வாங்க முடியாத நபர்கள் யாராவது இருக்கும் பட்சத்தில் இந்த வீடியோவை நீங்கள் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.